ஓம் சக்தி.
அடக்கத்துடன் பணி செய். நெற்கதிர்கள் முதிர்ந்தால் எவ்வாறு தலை சாயுமோ அந்த நிலையில் அடக்கத்துடன் ஆன்மீகத்தில் பணியாற்று. கதிரில் பதர்களும் உண்டு. இருந்தாலும் நெற்கதிர்கள் தலை சாய்ந்து இருப்பது போல பணிவுடன் செயல்படு. எனக்கு அழைப்பு வரவில்லையே என்று யாரும் குறைப்பட்டு கொள்ளக்கூடாது. உன் செவிக்கு எட்டிவிட்டால் அங்கே உன் தொண்டு காத்திருக்கிறது என்று பொருள். அழைப்பை எதிர்பாராமல் நீ ஓடிச் சென்று தொண்டு செய்தால் அதற்குரிய பலனை நான் தருவேன் மகனே. சமூக தொண்டு செய்தால்தான் தெய்வத்தை அடைய முடியும் என்பதை உணர்த்த வேண்டும். தண்ணீர் இருந்தால்தான் குடிக்க முடியும். உழைப்பு இருந்தால்தான் முன்னேற முடியும். ஊருக்கு உபதேசம் செய்வதற்கு முன்பாக உன் உள்ளத்திற்கு உபதேசம் செய்து கொள். அன்னையின் அருள்வாக்கு.
என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.